சங்கீதம் 31:19. உமக்கு பயந்தவர்களுக்கும் உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. ஆண்டவர் நன்மையான காரியங்களை வைத்திருக்கிறாராம். ரெண்டு விஷயங்கள் நமக்குள்ளே இருக்கணும். ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு ரெண்டு விஷயங்கள் தேவையாக இருக்குது. நம்பர் 1, ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும். நம்பர் 2, ஆண்டவர் மீது நம்பிக்கையுள்ளவங்களாக இருக்கணும். ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கும் ஆண்டவர் மீது நம்பிக்கையாக இருக்கிறவங்களுக்கும் ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதாக இருக்கிறது. திரளான நன்மைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். தன்னுடைய உயிரையே கொடுத்த ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். எல்லாமே கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நம்மிடத்தில் ரெண்டு குவாலிட்டிஸ் தேவையாக இருக்குது, ரெண்டு தகுதிகள் தேவையாக இருக்குது. ஒன்று, ஆண்டவர் பேரில் பயபக்தி உள்ளவங்களாக வாழணும். ரெண்டாவது, ஆண்டவர் பேரில் உண்மையான ஒரு நம்பிக்கையோடு வாழணும். அந்த ரெண்டு தகுதிகள் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நமக்காக ஆண்டவர் நிறைய நன்மைகளை வைத்திருக்கிறார். அவைகள் எல்லாம் நமக்கு தருவார். அல்லேலூயா. என்ன அந்த ரெண்டு விஷயங்கள்? கடவுளுக்கு பயந்து நடக்கிறது ஒன்று, ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாக இருப்பது ஒன்று. இந்த ரெண்டு குவாலிட்டிஸ், இந்த ரெண்டு தகுதிகள் நமக்கு இருந்தால் ஆண்டவருடைய கரத்திலிருந்து பலவிதமான நன்மைகளை நாம் சுதந்திரித்து கொள்ளலாம். கர்த்தருக்கு பயந்து நடப்பது என்றால் எப்படி? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து ஜீவிப்பது என்றால் எப்படி? அந்த ரெண்டு விஷயங்களை நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கையும் நான் சொல்லுகிறபடி உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை உங்களுக்கு தருவார். நீங்கள் சுதந்திரித்து கொள்வீங்க. முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படி தானே இருக்குதுங்க. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கும் கர்த்தன் பேரிலே நம்பிக்கையாக இருக்கிறவர்களுக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் என்று பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஒரு நபரை பார்த்து சொன்னார், நீ எனக்கு பயந்தவன் என்று நான் இப்பொழுது புரிந்து கொள்ளுகிறேன் அப்படின்னார். யாரை பார்த்து சொன்னார்னா ஆபிரகாமை பார்த்து சொன்னார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஆண்டவர் பேசினார். என்ன பேசினார்? ஆபிரகாமே, உன்னுடைய வயதான காலத்தில் பிறந்த அந்த ஒரே பேரான குமாரனை நீ செல்லமாக அன்பாக வளர்த்துக்கிட்டு வரியே, அந்த மகனை எனக்கு பலி கொடுப்பியா அப்படின்னு கேட்டார். மோரியா என்கிற ஒரு மலை அங்கே இருக்குது, அந்த மலையில் கூட்டிகிட்டு வந்து அவனை எனக்கு பலி கொடுக்கணும் என்று கேட்டார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் இது இருக்குது. இவருக்கு வந்து அந்த மகன் வயசான காலத்தில் பிறந்தவன், ஒரே மகன், ரொம்ப அன்பாக ரொம்ப பாசமாக அந்த பையனை அந்த அளவுக்கு செல்லமாக வளர்த்துட்டு இருக்கார். அவன் நல்லா வளர்ந்து இவ்வளோ பெருசான பிறகு ஆண்டவர் கேட்குறாரு, அந்த பையனை எனக்கு கொண்டு வந்து பலி கொடுன்னு கேட்குறாரு. எப்படி இருக்கும்? இவர் சரி ஆண்டவரே கொடுக்குற ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு மோரியா மலைக்கு போயிட்டு அந்த பையனை ஆண்டவருக்கு பலி செலுத்துறதுக்காக பலிபீடத்து மேலே படுக்க வச்சு கத்தியை எடுத்து ஓங்கி பலியிடுற நேரத்தில் ஆண்டவர் நிறுத்திட்டார். நிறுத்திட்டு அப்போ தான் சொல்லுவார், உன்னுடைய பிள்ளைய எனக்காக பலி கொடுக்க சொல்லி கேட்டேன், நீ வந்து அவ்வளோ அன்பாக பாசமாக உன் பிள்ளைய வளர்த்த, ஆனாலும் என் கடவுளை விட என் பிள்ளை எனக்கு பெருசு இல்லை நீ நினச்சிட்ட, உன் பிள்ளையை விட அதிகமாக என் மேலே அன்பு வச்சிருக்கிற, என் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்ச, அதனால் நீ எனக்கு முன்பாக எனக்கு பயந்தவன் என்று நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்றார் கர்த்தர். 12ஆம் வசனத்தில் வாசிங்க.
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே,
அப்பொழுது கர்த்தர், பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் மகன் என்றும்
அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல்
ஒரே மகன் என்றும் ஏகசுதன் என்றும் பாராமல்
எனக்காக ஒப்புக் கொடுத்தபடியினால்
எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால், பலியிடுவதற்கு ஒப்பு கொண்டதனால்
நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று
நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று அங்கே வாசிக்கிறோம்.
இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
அப்போ கடவுளுக்கு பயப்படுறதுன்னா என்ன தெரியுங்களா? கடவுளுக்கு உண்மையாக பயப்படுறவங்க எல்லாரை விட அதிகமாக கடவுளிடத்தில் அன்பாக இருப்பாங்க. அதுதான் ஆபிரகாமிடத்தில் நம்ம கற்றுக்கொள்கிறது. கடவுளுக்கு பயப்படுவது என்றால் ஆண்டவருக்கு கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க, என்ன வேணாலும் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருப்பாங்க.
கடவுளுக்கு பயப்படுவது என்றால் ஆண்டவரை விட எனக்கு எதுவும் முக்கியம் இல்லை, எனக்கு ஆண்டவர் தான் முக்கியம் என்று நினைப்பாங்க. இந்த மூணு குவாலிட்டிஸு ஆபிரகாமுக்குள்ளே இருந்துச்சு. அதை பார்த்து தான் கர்த்தருடைய தூதன் சொல்கிறாரு, நீ உன்னுடைய மகனை ஆண்டவருக்கு பலியிடுறதுக்காக முன்னுக்கு வந்த, ஆண்டவருக்காக பலியிடுறதுக்காக நீ துணிஞ்ச, ஒரே மகனாக இருந்தும் அந்த மகனை ஆண்டவருக்கு கொடுக்க முற்பட்ட இந்த செயல் நீ செஞ்சதுனாலே நீ கடவுளுக்கு ரொம்ப பயந்தவன் என்று நான் உன்னை பார்க்கிறேன் என்று கர்த்தருடைய தூதன் இயேசு கிறிஸ்து. அது பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து நிறைய இடங்களில் வருவார். எங்கெல்லாம் பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் கர்த்தருடைய தூதன் கர்த்தருடைய தூதன் படிக்கிறோமோ அதெல்லாம் இயேசு கிறிஸ்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ இதனால் கர்த்தருக்கு பயந்தவன் என்று நான் புரிந்து கொள்ளுகிறேன் என்றார். மூணு குவாலிட்டிஸ். என் பையனை விட ஆண்டவரை தான் நான் அன்பு செலுத்துவேன் என்று நினைச்சார். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் பசங்களை மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறீங்களா? கடவுள் மேலே அன்பாக இருக்கிறீங்களா? கடவுளோட அதிகமாக உங்கள் பசங்களை நேசிக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கடவுளுடைய பயம் உங்களுக்குள்ளே முழுமையாக இல்லை, அல்லது கடவுளுக்கு பயப்படுகிற பயம் என்கிற அந்த சப்ஜெக்டில் நீங்கள் ஃபெயில். உண்மையாக கடவுள் மீது அன்பாக இருக்கிறவங்க கடவுளை விட பிள்ளைகளை அதிகமாக நேசிக்க மாட்டாங்க. பிள்ளைகளை விட கடவுளை தான் அதிகமாக நேசிப்பாங்க. ரெண்டாவது குவாலிட்டி அப்ரஹாமுக்குள்ளே இருந்தது என்ன? ஆண்டவருக்காக எதையும் கொடுக்க துணிந்தார். கடவுளை விட முக்கியமா, கடவுளுக்காக நான் என்ன வேணாலும் கொடுப்பேன் என்ற தீர்மானத்தில் அவர் இருந்தார். நாம் அப்படி இருக்கிறோமா? கடவுளுக்காக என்ன கொடுக்குறோம்? நம்முடைய நேரத்தை கொடுக்குறோமா? நம்முடைய உழைப்பை கொடுக்குறோமா? நம்முடைய தாளந்துகளை கொடுக்குறோமா? நம்முடைய சம்பாத்தியத்தை கொடுக்குறோமா? அல்லது நம்ம சம்பாதிச்சதில் தசம பாகம் கொடுக்கணும்னு பைபிளில் இருக்கே, அதை கொடுக்குறோமா? இங்கிலீஷில் ஒரு சொல் இருக்குது, there is no giving without loving, there is no loving without giving. ஒரு அன்பு என்றாலே யார் மீது யாருக்கு அன்பு இருக்குமோ அவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. ஆண்டவர் நம் மீது அன்பு வைத்து தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தந்தார் அப்படின்னு யோவான் சுவிசேஷம் 3:16 இருக்கு. உண்மையாய் கடவுள் மேல் நமக்கு அன்பு இருந்தால் கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு பணத்தை மட்டும் இல்லை, நம்முடைய உழைப்பு, நம்முடைய நேரம் கொடுக்கறதுக்கு உற்சாகமாக கொடுப்போம். கடவுளை விட முக்கியமா, கடவுளை விட இது முக்கியமா அப்படின்னு நினைப்போம். அன்பில்லாதவங்க அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க.
ஆபிரகாம் இடத்துல இந்த ஒரு குவாலிட்டியை பார்க்குறோம். கடவுளோட என் பிள்ளை முக்கியமா, கடவுளுக்காக என்ன வேணாலும் கொடுப்பேன் என்கிற தீர்மானத்தில் அவர் இருந்தார். அப்புறம் ஆபிரகாம் இடத்துல வேறு என்ன இருந்துச்சு? இன்னொரு குவாலிட்டி, ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிற ஒரு குவாலிட்டி இருந்துச்சு. ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற ஒரு குவாலிட்டி. கர்த்தர் மீது பயபக்தி உள்ளவங்க கடவுளுக்கு கீழ்ப்படிவாங்க. என்ன தடை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் கடவுளுக்கு தான் கீழ்ப்படிவேன் என்று ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்கள் அந்த தீர்மானத்தில் இருப்பாங்க. இதை மாதிரி அருமையான கர்த்தர் பிள்ளைகளை கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு கடவுளுக்கு கொடுக்குற விஷயத்தில் கஞ்சத்தனம் பிசினாரித்தனம் பண்ணாமல் எல்லாரை விட அதிகமாய் ஆண்டவரை நேசித்தால் கடவுள் மீது நமக்கு அன்பு இருக்கிறது என்பதற்கு அதுதான் அடையாளம். இந்த 3 சப்ஜெக்டில் நீங்கள் எந்த சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிருக்கிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த 3 சப்ஜெக்டில் நீங்கள் எந்த விஷயத்தில் ஃபெயில் ஆகியிருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் அல்லது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அந்த சப்ஜெக்டில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்ட மாதிரி தான். அதனால் கர்த்தருக்கு பயந்து நடப்பது என்கிற அந்த சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டோன்னா ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற நன்மைகளை எப்படி நமக்கு தர முடியும்? இந்த வசனம் என்ன சொல்லுச்சு? உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு
நீர் உண்டு பண்ணி வைத்தீர்.
நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அல்லது ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற
உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய்.
உம்முடைய நன்மை எவ்வளோ பெரிதாக இருக்கிறது. அப்போ உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கறதுக்காக ஆண்டவர் அவைகளை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அந்த நன்மைகளை நீங்கள் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த 3 விஷயங்களில் நீங்கள் பாஸ் ஆகணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்கிற அந்த விஷயத்தில் இந்த 3 விஷயங்கள் இருக்குது. இப்படியெல்லாம் வாழ்ந்தால்தான் கடவுள் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள முடியும். இன்றைக்கி நிறைய பேருக்கு என்ன ஒரு குறைன்னா, எவ்வளோ நாளாக சர்ச்சுக்கு போகிறேன், நமக்கு அது நடக்கலை. எவ்வளோ நாளாக நான் சர்ச்சுக்கு போகிறேன், ஜபம் பண்ணுறேன், எனக்கு இது செய்யலை ஆண்டவர். அப்படிப்பட்டவங்களை கொஞ்சம் யோசிக்கணும். எல்லாரை விட அதிகமாக ஆண்டவர் நீங்கள் நேசிக்கிறீங்களா? ஆண்டவருக்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேரம், உங்களுடைய பணம் கொடுக்குறவங்களா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கிறீங்களா? இதெல்லாம் இல்லாமல் நீ எத்தனை நாள் தான் சர்ச்சுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? நீ எத்தனை நாள் சர்ச்சுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? நீ எவ்வளோ ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? உனக்காக யார் ஜெபம் பண்ணாலும் என்ன பிரயோஜனம்? இதை கொஞ்சம் சிந்திக்கணும். இப்போ ஆண்டவர் நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற சில நன்மைகள், ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சில நன்மைகள் ஆண்டவரத்தில் இருக்குது. அவைகளை யாருக்கு தருவார் என்றால், 31ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்தில் வாசித்தோம், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவங்களுக்கும். கர்த்தர் மேல் உறுதியான நம்பிக்கை யார் வச்சிருப்பாங்களோ அவங்களுக்கு அதெல்லாம் ஆண்டவர் தருவார். கர்த்தர் மேல் நம்பிக்கை என்றால் எப்படி?
என்ன நடந்தாலும் கர்த்தர் மீது விசுவாசமாக இருப்பது, நம்பிக்கையாக இருப்பது. இதுக்கு ஒரு உதாரணம் தான் யோபு. யோபுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் மரணம் சம்பவித்தது, ஆஸ்தியெல்லாம் திருடு போச்சு, ஆரோக்கியம் பாழாக போச்சு. பார்த்தீங்களா? இதுதானே முக்கியம். ஆரோக்கியம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் பிள்ளைகளும் இல்லை, பசங்கள்லாம் செத்து போயிட்டாங்க, மரணம், இழப்பு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் இவரை இழிவாக பேசுகிறாங்க. அதன் மத்தியிலேயும் அவருடைய ஸ்டேட்மெண்ட், அவருடைய தீர்மானம் எப்படி இருந்துச்சுன்னா, யோபு 13:15 அவர் சொல்கிறாரு, கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். யோபு 13:15. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கணும். எது சூழ்நிலை எப்படியாவது இருக்கட்டும், நம்ம வீட்டில் சாவு நடந்திருக்கட்டும், நமக்கு எல்லாம் சம்பாரிச்சதெல்லாம் கூட போச்சு என்கிற நிலைமை ஏற்பட்டு இருக்கட்டும், நம்முடைய சரீரத்தில் நல்லா இருந்த ஆரோக்கியம் கெட்டு போயிட்டு இன்னைக்கு ஏதோ வியாதிகள் வந்திருக்கலாம். என்ன நடந்தாலும் ஆண்டவர் என்னை எந்த சூழ்நிலை வச்சாலும், ஆண்டவர் என்னை எந்த வழியாய் நடத்தினாலும், இந்த உலகத்தில் எனக்கு எந்த விதமான பாடுகள், பிரச்சனைகள், இழப்புகள், மரணங்கள், துன்பங்கள் வந்தாலும் நான் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருப்பேன், அவர் விடவே மாட்டேன் என்கிற உறுதியான நம்பிக்கை யாருக்கு இருக்குமோ அவங்களுக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி இல்லையே. நம்ம நல்லா இருக்கிற வரைக்கும் கடவுள் மேலே நம்பிக்கையாக இருக்கிறோம். ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா, ஒரு கஷ்டம்னு வந்துட்டா, ஒரு துன்பம்னு வந்துட்டா, ஏதாவது ஒரு நடக்க கூடாத ஒரு அசம்பவம் நடந்துட்டா கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை பிடி விட்டு போகுது. பிடி ஆண்டவர் மேலே இருக்கிற அந்த பற்று தளர்ந்து போகுது. அதுக்கப்புறம் ஆண்டவர் மீது இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போகுது. நான் எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் எனக்கு அது ஆண்டவர் செய்யலையே, எனக்கு ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் பேரில் இருக்கிற அந்த பற்று, அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் தளர்ந்து போகிறது. அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை, ஜெபம் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை, ஊழியத்துக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை, பைபிள் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஆயிடுது நம்முடைய நிலைமை. ஆனால் யோபு அப்படி இல்லை. அவங்க வீட்டில் மரணம் சம்பவித்தது, ஆரோக்கியம் கெட்டு போச்சு, ஆஸ்தியெல்லாம் போச்சு. ஆஸ்தினாக்கா கொஞ்சம் நஞ்சம் ஆஸ்தி இல்லை. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, அந்த பகுதியில் யோபு போன்ற பணக்காரங்களே யாரும் இல்லையா, அவ்வளோ ஆஸ்தி எல்லாமே போச்சு. ஆஸ்தி போச்சு, ஆரோக்கியம் போச்சு, மரணங்கள் சம்பவிச்சிச்சு. குடும்பத்தில் மனைவியினுடைய அன்பு கூட இல்லை. மனைவி என்ன சொல்லுச்சு, கடவுள் கடவுள்னு இன்னும் ஏன் கடவுளை ஸ்தோத்திரம் பண்ணுற? கடவுளை தூஷிச்சு செத்துப்போன்னு சொல்லுது பாருங்க மனைவி. எந்த மனைவியாவது செத்துப்போன்னு சொல்லுமா? இவருக்கு மனைவினிடத்துல கூட ஒரு அன்பு கிடைக்கல, குடும்பத்தில் அன்பு கிடைக்கல, குடும்பத்தில் நேசிப்பார் இல்லை அவரை. இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் கடவுள் மீது வெறுப்பு வரல அவருக்கு. நான் எவ்வளோ பக்தியாக இருந்தேன், எவ்வளோ ஆண்டவருக்காக நான் வாழ்ந்தேன், நான் ஆண்டவரிடத்தில் எவ்வளோ விசுவாசமாக இருந்தேன், நான் உத்தமமாக இருந்தேன், சன்மார்க்கனாக இருந்தேன், தேவனுக்கு பயந்தவனாக இருந்தேன், பாவமான வாழ்க்கைக்கு விலகி இருந்தேன். ஆனாலும் ஆண்டவர் என்னை கைவிட்டார் பத்தியா? ஆனாலும் ஆண்டவர் எனக்கு ஆரோக்கியத்தை எடுத்துட்டாரே, ஆனாலும் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்யலையே, தீமை தானே செய்திருக்காரு அப்படின்ட்டு ஆண்டவர் மீது வெறுப்பு வந்திருக்கணும். அவருக்கு வெறுப்பே வரல. அதுதான் நம்பிக்கைனாக்க. சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறும், துன்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், பாடுகள் வரும், மரணங்கள் வரும், ஆக்சிடென்ட்ஸ் வரும், நஷ்டங்கள் வரும். என்ன நடந்தாலும் கர்த்தர் மீது நமக்கு இருக்க அந்த விசுவாசம் தளர்ந்து போகக்கூடாது. அப்படி உறுதியான விசுவாசத்தோடு இருந்தால் தான் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். சூழ்நிலைகளை பார்த்து நாம் தளர்ந்து போகக்கூடாது. சூழ்நிலைகள் நம்மை மாற்றிடக்கூடாது. சூழ்நிலை எப்படி மாறினாலும் நம்ம மாறக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம கர்த்தர் பேரில் பயபக்தி உள்ளவங்களாக வாழணும், நம்பிக்கை உள்ளவங்களாக வாழணும். அப்பொழுது கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். அதனால் இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்க நன்மைகள் கிடைக்கல, நடக்கலை, ஆகலை, கர்த்தர் கொடுக்கல என்ற பட்சத்தில் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு அட்வைஸ் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் அந்த விஷயத்தில் எப்படி நீங்கள் இருக்கிறீங்க? ஆண்டவருக்கு பயப்படுவது என்றால் எல்லாரை விட அதிகமாக ஆண்டவரை நேசிப்பது, ஆண்டவருக்காக கொடுக்குற விஷயத்தில் ஆண்டவரை விட எனக்கு இன்னும் அதிகம் இல்லை, எதுவும் எனக்கு பெருசு இல்லை ஆண்டவரை விட என்ற சிந்தையோடு ஆபிரகாமை போல் ஆண்டவருக்கு கொடுப்பது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. இந்த மூணு அடையாளங்கள் உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் உண்மையாக கர்த்தருக்கு பயந்து நடக்கிற விஷயத்தில் கரெக்டாக 100% இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த மூன்று விஷயங்களில் எது இல்லைனாலும் நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் நீங்கள் குறைப்பட்டிருக்கிறீங்க என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு, உமக்கு பயப்படுகிற பயத்தில் நான் இப்படியெல்லாம் இருந்திருக்கணும், நான் அப்படி இல்லாமல் போயிட்டேன், இந்த விஷயத்தில் நான் தவறிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் அப்படி இருக்கிறேன் அப்படி சொல்லுங்க. ஆண்டவர் சந்தோஷப்படுவார். கர்த்தர் மேல் நம்பிக்கை இருப்பது என்றால் என்ன என்றால், சூழ்நிலை எப்படி மாறினாலும், நம்ம வீட்டில் நம்ம உடம்புல நல்ல ஆரோக்கியமாக இருந்த உடம்புக்குள்ளே எதிர்பார்க்காத வியாதிகள் வந்தாலும், நோய்கள் வந்தாலும், நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம குடும்பத்தில் எதிர்பார்க்காத நிகழ்ச்சிகள் அசம்பாவிதங்கள் நடந்தாலும், நம்முடைய ஆஸ்தியெல்லாம் நம்ம நஷ்டப்பட்டாலும் இழந்தாலும், கர்த்தர் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கையில் உற்சாகமாக உறுதியாக அசைக்கப்படாமல் விசுவாசத்தோடு இருந்து எப்பவும் போலவே ஆண்டவரை ஆராதிக்கணும், ஊழியம் செய்யணும், எல்லா இடங்களுக்கும் போகணும், கர்த்தருக்காக ஜீவிக்கணும். அப்படி ஜீவிக்கும் பொழுது அப்போ ஆண்டவர் மேலே ஒரு உறுதியான விசுவாசம் நம்ம வச்சிருக்கிறோம். அதுதான் அடையாளம். சூழ்நிலை மாறிடுச்சுன்னு, கஷ்டம் வந்துச்சுன்னு, பிரச்சனை வந்துச்சுன்னு நாம் மாறிட்டோம்னு சொன்னால் கர்த்தரை விசுவாசிக்கிறது என்கிற அந்த சப்ஜெக்டில் நம்ம ஃபெயில். இப்போ ஃபெயில் ஆகிட்டாக்கா நமக்கு ப்ரமோஷன் கிடைக்காது. நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை நாம் முழுமையாக சுதந்திரித்து கொள்ள முடியாது. அதனால் நாம் ஆண்டவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி நிறைய நன்மைகளை வச்சுருக்காரு. அவைகளை சுதந்திரித்து கொள்ளணும்னா இதுதான் கண்டிஷன் என்று வேத வசனத்தில் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு சொல்லிட்டேன். அதன்படி நீங்கள் ஜெபம் பண்ணி உங்கள் வாழ்க்கையை சரி செய்து கொண்டு குறை குற்றங்கள் ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் நம்மக்கிட்ட இருந்தால் நமக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் எத்தனை நன்மைகளோ தெரில, என்னென்ன விதமான நன்மைகளோ தெரில, அந்த நன்மைகளெல்லாம் நம்ம சுதந்திரிச்சுக்கலாம். கடவுளுக்கு பயந்து வாழணும், கடவுளுடைய விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும். அப்படி நீங்கள் எந்த விஷயத்தில் குறைப்பட்டிருக்கிறீங்களோ உங்களுக்கு தெரியும். இந்த ஜெப நேரத்தில் ஆண்டவரத்தில் அறிக்கை செய்யுங்க, சரி செய்து கொள்ளுங்க, மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்வார்.